WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேர்ல உட்காந்து என்னப்பா?
சேர்ல
சேர்ல கட்டில் உட்காந்து
சேர்ல உட்காந்து
ஆ?
இந்த கால் நீட்டி நிற்கும்.
ஆ.
ஆ.
அடுத்தா. இப்படி நடந்து போறேன். அதான் வேகம் நடந்து போதப்பா. நடந்து போதா, போதா. ஸ்பீடா போதா. போதா, ஸ்பீடா போதா.
ஆ.
என்னதா? பரவாயில்லையா?
நான் குரோம்பேட்லேருந்து வரேன். இந்த பெயின் ஒரு 3 மந்த்ஸாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு பரவாயில்ல. பார்த்தேன். கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கணும்னாரு. கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை, பெயின் போகலை எனக்கு. ஆச்சு. இல்லை, எதுவும் கேட்கலங்க. நல்லா இஷ்டப்பட்டு.
சிவாய நமங்க. நான் ஆவடி மோரையிலேருந்து வரேன். யூடியூப்ல பார்த்து தான் வரேன். எனக்கு இந்த பேக் பெயின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இருக்கு. குறைஞ்சி குறைஞ்சி எல்லா ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு வந்தாச்சு. எல்லாம் மாத்திரை கொடுக்குறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, சந்தோஷமா இருக்கு. மாத்திரை போட்டாலும் வலி அனுபவிச்சுட்டு இருந்தேன். சுகத்தை அனுபவிக்கிறேன், வலி அனுபவிச்சேன். இன்னைக்கு வந்து ஐயாவை பார்த்தேன், வலி இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தவொடனே சாப்பாடு போட்டார். சாப்பாடு சிறப்பாக இருந்தது, அன்னதானம். வாங்க ஐயாவை பாருங்க, சந்தோஷமா போங்க.
நான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து வரேன். 10 வருஷமா இந்த வலி இருக்கு. நான் இவங்க வீட்டில் வேலைக்கு வந்தேன். இவங்க யூடியூப்னால நான் இப்போ இங்கே வந்தேன். எனக்கு இப்போ கால் வலியே இல்லை. எனக்கு வந்து ஐயா வந்து எனக்கு என்னை வந்து குணப்படுத்திட்டார். அவ்வளோதான்.
ஐயா, நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு. 8 வருஷமாக ஹார்ட் அட்டாக்ல சஃபர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதை விட என்னன்னா, எனக்கு மூட்டு வலி தான். வேனில் காலை மடிச்சுட்டு ஏறுனதுல காலில் ஏதோ மசிலில் தசையில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நடக்க முடியாமல் இருந்தேன். கால் ரெண்டும் மரத்து போச்சு. படுத்த உடனே என் கால் மரத்து போயிடும், விரல் நுனியெல்லாம் மரத்து போயிடும். இப்போ ஐயா கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் இப்போ அவர் முன்னாலேயே நான் நடக்கிறேன்ப்பா.
அதெல்லாம் அங்கிட்டு
போக போக அவர் கொடுக்குற எண்ணெயும் எடுத்துட்டு கண்டினியூஸாக பண்ணேன்னா பூர்ணமாக குணமாயிடும்னு ஐயாவை நம்பி வந்திருக்கேன்.
இப்ப எப்படி தான் இருக்குது?
நன்றி.
இப்ப எப்படி போன்
இப்போ நான் நடந்து நல்லா இருக்கேன்.
அது சொல்லு.
உடனே நல்ல பலன் இருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது.
என் பேர் கலையரசன். நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரேன். எனக்கு இந்த வலி 7 வருஷமாக இருக்குது. ஐயாவை கேள்விப்பட்டு யூடியூப்பில் பார்த்து வந்தேன். வந்து பொறுமையாக இருந்து பார்த்தேன். எனக்கு வலி உடனே குறைஞ்சிட்டு அது தெய்வத்தோட.
இந்த வலி வந்து ரொம்ப காலமாக இருந்துட்டு இருந்தது. விளையாடும் போது கீழே விழுந்ததில் ஸ்லிப்பாகி நரம்பு வலி, அது காலை மடக்க முடியாமல் ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருந்தது. இங்கே நாராயணன் வழி தோன்ற ஐயா வைகுண்டர் வழி தோன்றது ஐயப்ப சுவாமிகளை வந்து பார்த்ததில் அவர் இப்போ சிகிச்சை கொடுத்ததில் பூரணமான முறையில் தெளிவாக குணமாயிருக்கு.
இந்த யூடியூப்பில் பார்த்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். பார்த்தேன். எனக்கு வந்து கால் வலி ஐயா கை உருவி 10 வருஷமாக இருக்குது. எனக்கு வந்த நல்லா ஆயிடுச்சு.
நிறைய ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கினேன், எதுவும் சரியாகலம்மா. யூடியூப்பில் பார்த்து தான் ஐயாவை பார்த்துட்டு ஃபோனும் பண்ணேன். நான் பண்ணிவிட்டு இங்கே வந்துக்கிறேன் அன்றைக்கி. இப்போது நான் வந்த இதுக்கு இப்போது மருந்து எண்ணெய் தடவுனாரு, அது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இப்போ பாதி வலி முக்கால்வாசி வலி குறைஞ்ச மாதிரி இருக்குது இப்போ எனக்கு.
திருவேற்காடுலேருந்து வரோம். ஒரு 2 மாசமாக கை கால் கொஞ்சம் பெயினாக இருந்தது. இப்போ சரியாயிடுச்சுங்க. டாக்டரை பார்த்தோம். இப்போ கொஞ்சம் புண்ணாக இருக்கு, அந்த மாதிரி மருந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக பெயின் இருந்தது. இப்போ சரியாயிடுச்சுங்க.
இங்கிலீஷ் மருந்து பார்த்தோம், எதுக்குமே அது கட்டுப்படலை. தொடர்ந்து வலி இருந்துகிட்டே இருந்தது. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு விதமாக ஒரு நோய் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தோம் போன வாரம். இது மாதிரி கால் சரி பண்ணுறாங்க ஐயா, சரி பண்ணுறாங்க ஐயா கோயிலுன்னு. சரி போய் பார்க்குமே, எல்லாம் தான் போனோம், இதுக்கும் போய் பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அது நல்லா இருந்ததுன்னா சந்தோஷம் தான் எனக்கு. இன்னும் கொடுத்துருக்காங்க, மருந்து கொடுத்துருக்காங்க, எண்ணெய் தேய்க்க சொல்லியிருக்காங்க. அது பரிபூர்ணமாக நல்லா இருந்தாங்கன்னா ஐயா வந்து அன்னதானம்லாம் டெய்லி கொடுக்குறாங்க. பணம்லாம் எதுவும் வாங்குறதில்ல. நம்மளால் இஷ்டப்பட்டு எதுக்கு கொடுத்தாலும் எது செஞ்சாலும் நம்மளால் இஷ்டப்பட்டு செய்கிறது தான் இங்கே.
நான் திருவேற்காடுலேருந்து வர்றேன். நான் 1.5 வருஷமாச்சு, எனக்கு கையை தூக்க முடியாது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சாமிகிட்ட வந்தப்போ சாமி ஃபஸ்ட்டில் வந்தோடனே சாப்பாடு கொடுத்துட்டு தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாரு.
ம். ஐயா வணக்கம். வேளச்சேரியிலேருந்து வரோம். யூடியூப் சேனலை பார்த்துட்டு தான் வரோம். ரொம்ப வருஷமா முதுகு வலி. இப்போ ஐயாட்ட வந்தோடனே போயிடுச்சு. ஐயா எந்த பைசாவும் கேட்கறதில்ல. ஆனால் நம்மளால முடிஞ்சதை கொடுத்தாதான் அவர் இந்த அன்னதானம் போட முடியும். அதனால நம்மளால முடிஞ்சதை உண்டியல்ல பைசா நம்ம போட சொல்றாரு. கம்பல்சரி பண்ணல, ஆனால் நம்ம கொடுக்கணும். கொடுத்தாதான். எவ்வளோ டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்ணியும் சரியாகலை. இப்போ ஐயாட்ட வந்தோடனே நல்லா இருக்கு. நன்றிங்க ஐயா. 25 வருஷமா முதுகு வலிங்க ஐயா.
பெல்ட் போட சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. பட் அதை ஆயில் மசாஜ் பண்ணி நான் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் செஞ்சுக்கிறேன். பட் இப்போ வந்து ஐயா கிட்ட வந்த பிறகு அது நல்லா செஞ்சார். செஞ்ச பிறகு வலி போயிடுது, நடக்க முடியுது.
ரொம்ப 2 வருஷமாக கால் வலியில் ஹாஸ்பிட்டலில் போய் மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்டேன், சரியாகலை. இது டிவியில் பார்த்துட்டு தான் வந்தேன். யூடியூப்பில் பார்த்துட்டு சரி வரலாம் சாமியை பார்க்கலான்னு வந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கால்லாம் உருவி சரி பண்ணார். நல்லா அன்னதானம் போடுறாரு. வந்த உடனே சாப்பிட்டுட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு சாமி.
10-15,000 செலவு பண்ணேன். ஏசி ஹாஸ்பிட்டலில் இங்கே பார்த்தேன். இன்னும் இது வரைக்கும் இன்னைக்கு கண்டினியூ மாத்திரை மாத்திரை தான் சாப்பிட்டேன். ராம்நாட்டிலேருந்து வந்தாங்க மச்சான் தான். அவங்க சொல்ல போய் இந்த இடத்துல சொல்ல சொல்ல அவங்கள கூப்பிட்டு நான் வந்தேன். எனக்கு இந்த வலி தீராம இருந்துச்சு.
இப்போ வெளியே ஓடுறது மாதிரி இருக்கியா, வெற்றியாயிருச்சு.
எனக்கு தீராத இந்த மூட்டு வலி கை வலி இருந்தது. ஐயாட்ட வந்த பிறகு எனக்கு கை கால் வலி நல்லா இருந்தது. நான் திருவண்ணாமலையில் 2-3 பெரிய ஹாஸ்பிட்டலில் எம்எஸ் கிட்டலாம் பார்த்தேன். பார்த்து கூட இது குணமாகலை எனக்கு. நானும் ஒரு 60-70,000 மேலே செலவு பண்ணி பார்த்து கூட எனக்கு குணமாகலை. இப்போ ஐயாட்ட வந்து பார்த்ததால இந்த காலும் கை இப்போ நல்லா நீட்டுறேன், நல்ல வலி குறைஞ்சிருக்குது. ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா வந்து பணத்துக்கு சாப்பாட்டுக்கு எதுவும் பணம் கேட்கல, நாங்களாக விருப்பப்பட்டு தான் அவருக்கு செய்கிறோம், கொடுக்குறோம். அது ஒரு புண்ணியங்க அது அவருக்கு.
நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக கொஞ்சம் 1-2 வருஷமாக நுரையீரல் சம்மந்தப்பட்டது, மூச்சு வாங்கும் நடந்தா. அது எனக்கு சொல்ல முடியல. ஒரு வருஷமாக முட்டி வலி இருந்துச்சு. இப்போ ஐயா கிட்ட இருந்து வந்து அந்த திருநீரும் தண்ணியும் கொடுத்தாங்க. என்னால் நடக்க முடியுது, வலி இல்லாமல் இருக்கு. நான் யாருக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல. என்ன யூடியூப் மூலமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம். நன்றி, கோடானு கோடு நன்றி ஐயாவுக்கும் நன்றி.
ஐயா.
ஆனால் எங்ககிட்ட பணம் எதுவும் கேட்கல, பணம் எதுவும் கேட்கல. வயிறார சாப்பாடு போட்டாங்க. அதுக்குண்டான எது எங்களால் முடிஞ்சது ஏதோ நாங்கள் கொடுக்குறோம்.
சும்மா உட்கார முடியல, நிற்க முடியல. ராமநாட்டிலேருந்து தான் வரேன். அவரோட சேர்ந்து பார்த்துட்டு போயிடும்னு வந்தேன். இப்போ விட்டுருச்சு, கொஞ்சம் வலி விட்டுருச்சு. ஒரு மாதம் இருந்துச்சு. ரெண்டு காலுமே. டாக்டர்லாம் பார்க்கல, மாத்திரை வலிக்கிறது மாத்திரை வாங்கி போடுறது அப்படி சரியாயிடுச்சு.
தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம். ஆனால் ஐயா சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. புடவ 100 ரூபா பணம் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.